குடியரசு தினத்தை முன்னிட்டு மரகதபுரம் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணன் பங்கேற்பு. நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் அடுத்த மரகதபுரம் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் தேவி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணன் கலந்து கொண்ட சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் பத்மஜா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மரகதபுரம் ஊராட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ள அரசின் திட்டங்கள் குறித்தும் நிறைவேற்றப்பட உள்ள திட்டங்கள் குறித்த வரவு செலவு கணக்குகள் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மரகதபுரம் ஊராட்சிக்கு தேவையான புதிய பள்ளி கட்டிடம், அரசின் இலவச வீடு, தென்பெண்ணை ஆற்றில் புதிய தடுப்பணை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். கிராம சபை கூட்டத்தில் உரையாற்றிய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் லட்சுமணன், கிராம சபை என்பது நாடாளுமன்றத்துக்கு இணையான அதிகாரம் கொண்டது. மரகதபுரம் ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளி தரம் உயர்த்தப்பட என பேசினார்.
கிராம சபை அந்த கூட்டம் என்பது ஒரு பவர்ஃபுல்லான கூட்டம். அதை நாம் எல்லாரும் உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாடாளுமன்ற லோக்சபைக்கு இணையான ஒரு சபை கிராம சபை என்பதை உச்ச நீதிமன்றம் நிறைய முறை கூறியிருக்கின்றது. அதனால் இந்த கிராம சபையில ஏற்றப்படுகிற தீர்மானங்கள், வைக்கப்படுகிற கோரிக்கைகள் எல்லாம் வந்து அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எத்தனையோ தேர்தல்கள், எத்தனையோ நம்முடைய நாடாளுமன்றம், சட்டமன்றம், மாநகராட்சி மாமன்றம், அதே போல ஊராட்சி மன்றம், இப்படி பலவற்றுக்கு நாம வாக்களித்தாலும் கூட ஒரு இந்த கிராம சபையில அனைவரும் நாம பங்கு பெற்று இதில் விவாதித்து நம் பகுதிக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஜனநாயக கூட்டம் இந்த கிராம சபை கூட்டம். இந்த கூட்டத்தில் நாம் எல்லாம் பங்கு பெறுவது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கூட்டத்தில் நமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்ளும் ஒரு கூட்டம் இந்த கூட்டம்.
ஏற்கனவே இங்கே முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க பல்வேறு திட்டங்கள் எல்லாம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, இன்னும் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. இந்த பகுதியில வந்து எட்டு இந்த உயர்நிலைப் பள்ளிக்கு எட்டு வகுப்பறைகள் புதிய கட்டிடம்.